வணக்கம் அன்பான சிம்மராசி நேயர்களுக்கு மே மாத ராசி பலன்கள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையில் சித்திரை பதினெட்டாம் தேதி விசுவாசு வருடத்தில் இந்த மாதம் என்பது மே மாதம் என்பது வியாழக்கிழமையில் உங்களுக்கு பிறக்கப் போகின்றது. பஞ்சமாதிபதி நாளிலே மிகவும் அற்புத நல்ல மாற்றத்தை கடந்த மாதங்களாக இருந்தாலும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு ராசிநாதன் மாதத்தில் முற்பகுதியில் பதினாலாம் தேதியிலிருந்து பிற்பகுதியில் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வரப்போகின்றார். திரிகோணத்திலிருந்து மீண்டும் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்ற அவருடைய பார்வை சிம்ம ராசிக்கு சிம்ம ராசிக்கு நாலாம் இடத்துல வீடு வாகனம் சொத்து சுகங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை பார்க்கின்றது. நாலாம் இடத்ததிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து அவருடைய பார்வையும் ஆறாம் இடத்திலே வேலை தொழில் ஏழிலே நல்லதொரு மாற்றத்தை பத்தாம் இடத்ததிபதி உச்சம் பெற்று அஷ்டமஸ்தானத்திலே மறைந்தாலும் அவர் இரண்டாம் இடத்தில் பார்க்கின்ற பொழுதும் பத்தாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்திலே இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றதுனால தொழில்களிலே வேலைகளிலே இதனால் வரையில் சட்ட சிக்கல்கள், ஏமாற்றங்கள், தேவையில்லாத விரைய செலவுகளை சந்தித்து கொண்டிருந்த நிலைகள் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றார். பஞ்சமாதிபதி அஷ்டமாதி குரு பகவானும் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து உங்களுக்கு லாபசானத்தை வந்தடைகின்றார். இந்த லாபசானம் என்பது மூத்த சகோதரனை குறிக்கக்கூடியது. உங்களுடைய பொருளாதாரம், தொழில்களிலே வரக்கூடிய வருமானங்கள், வேலைகளிலே வரக்கூடிய பதினாறாம் இடம் வருமானத்தை பற்றி குறிக்கக்கூடிய மூத்த சகோதரன் ஆசை அபிலாஷைகளை திருப்தி கொடுக்கக்கூடிய ஒரு சாணம் பதினோராவது சாணமாக இருக்கின்றது. அந்த பதினோராம் இடத்ததிபதியும் கடந்த மாதத்தில் எட்டாம் இடத்தில் நீச்சமாக இருக்கின்றது என்பது சிம்மத்திற்கு இரண்டு பதினொன்று கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான், நண்பர் என்ற முறையிலே நட்பு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடத்திலே மறைந்து பொருளாதார நஷ்டங்கள் அங்கே பத்தாம் இடத்ததிபதி கூட இருக்கின்றது மட்டும் கிடையாது. அங்கே ராகு பகவான் சனி பகவான் உங்களுக்கு ஆறு கூடையவர் ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு உங்களுடைய இரண்டாம் இடத்தை தேவையில்லாத தொழில் வேலைகளிலே இருக்கக்கூடியவர்கள், வேலையை இழந்தவர்கள் இனி வருகின்ற நாட்களிலே அந்த ஏமாற்றங்கள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படுகின்ற ஒரு மே மாதமாக இந்த மே மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இந்த மே மாதத்தில் இருந்து உங்களுடைய பத்து குடையவர் முயற்சி சாணாதிபதி எட்டாம் இடத்திலே மறைந்தாலும் கூட இந்த மாதங்களிலே அவர் மாதம் முழுக்க இருந்தாலும் உங்களுடைய இரண்டு பதினொன்று கூடைய என்று சொல்லக்கூடிய குடும்ப சாணாதிபதி, லாபாதிபதி, மூத்த சகோதரன், ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய சாணாதிபதி, புத்திக்காரகன், உங்களுடைய வாக்கு சாதுரியத்தை கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு திரிகோணத்திலே பலம் பெறுகின்ற மே நாலாம் தேதியிலிருந்து அவர் உங்களுடைய சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வையும் முயற்சி சாணத்திலே விழப்போகின்ற ஒரு அமைப்பு அற்புதமான நல்ல மாற்றத்தை பொருளாதாரத்தில் உயர்வுகளையும் தடுமாற்றம் இல்லாத உங்களுடைய வாக்கு சாணத்துக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்துகளை கொடுக்க பெறுகின்ற ஒரு மாதம் மே மாதம் பிறக்கப் போகின்றது. முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பத்துக்குடையவர் சுக்கிர பகவான் இந்த முழு இந்த மாதம் முழுக்க உங்களுடைய எட்டாம் இடத்தில் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட புதன் பகவான் நீச்சத்தில் இருந்து விடுபடுகின்ற ஒரு அற்புத மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்றது. பொருளாதாரத்தில், குடும்ப சாணத்தில், உங்கள் வாக்குகளிலே தேவையில்லாத வார்த்தைகளையும் அவசர அவ தேவையில்லாத கசப்புகளையும் சந்தித்து கொண்டிருந்த நிலைகள் இந்த மாதங்களிலே மாறுகின்ற ஒரு அமைப்பு. திரிகோணத்திலே புதன் பகவான் உச்சம் பெறுகின்றது இந்த மே மாதங்களிலே. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசிநாதன் சிம்ம ராசிக்கு திரிகோணத்திலே பலம் பெற்று ராசிநாதன் பலம் பெறுகின்ற காரணத்தினாலே சகலத்தையும் வெல்லக்கூடிய எதிர்ப்புகளாக இருந்தாலும் ஏமாற்றங்களாக இருந்தாலும் அதிலே வெற்றி நடை போட பெரு வெற்றி நடை போடக்கூடிய ஒரு ராசி சிம்மம் என்பதை சிம்மாசனத்தின் அதிபதி சிம்மாசனத்தை போன்று இருக்கக்கூடிய சிம்ம ராசி அதிபதிகளுக்கு இது ஒரு நெருப்பு ராசி, ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய மலையும் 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 சார்ந்த இடத்தை பற்றி குறிக்கக்கூடிய நெருப்பு ராசியிலே பிறந்தவர்கள் அந்தஸ்து மதிப்பு மரியாதைகளை இருக்கக்கூடியதற்கு உயர்ந்த தொழில்களையும் கடினமாக உழைக்கக்கூடியதற்கும் நேர்மை நீதி சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி சிம்ம ராசியாக இருக்கின்றது. அந்த ராசி அதிபதி திரிகோணத்திலே பலம் பெற்று முயற்சி சாணத்தை பார்க்கின்றது என்பது தொட்டதெல்லாம் பொன்னாக விளங்கணும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த திரிகோணத்திலிருந்து ராசிநாதன் வலுப்பெற்று மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற பார்வைக்கு உங்களுக்கு கிடைக்கின்ற அமைப்பாகும். அந்த அளவுக்கு இந்த மாதங்களிலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை அந்த ஒன்பதிலிருந்து அடுத்து பத்தாம் இடத்திலிருந்தும் உங்களுடைய நாலாம் இடத்தை சுகசானத்தை பார்வை செய்கின்ற அமைப்பு. தொழில்களாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் வீடு வாகனம் வண்டி சொத்துக்களாக இருந்தாலும் அதிலே நல்ல மாற்றத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு ராசிநாதனை வலுப்பெற்று கொடுக்க போகின்றார். அடுத்து பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகம் என்பது இந்த மாதம் பதிமூன்றாம் தேதியில் வரையில் உங்களுக்கு தேவகுருவும் அசுரகுருவும் சிம்ம ராசிக்கு எட்டு பத்து என்பது ஒரு தேவையில்லாத தொழில்களிலே சறுக்கல்களையும் தடைகளையும் தாமதங்களையும் கோச்சார கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் என்றாலும் கூட அவரவர் பிறப்பு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் இந்த கோச்சார கிரகத்தின் அமைப்பு பெரிய ஒரு பாதிப்புகள் கொடுக்காது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு இருந்தாலும் கோச்சார கிரகங்களின் நிலைகளை ஓரளவு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலே சற்று சறுக்கல்களையும் தொழில்களிலே வேலைகளிலே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆறாம் இடம் வேலைகளிலே நல்லதொரு மாற்றங்களாக இருந்தாலும் கூட பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ரிஷபராசி அதிபதி முயற்சி சாணாதிபதியும் அங்கே எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது என்பது இங்கே தொழில்களுக்காக இருக்கக்கூடிய நேர்கள் தொழில்களிலே கம்பெனி சம்பந்தப்பட்ட இடங்களிலே தேவையில்லாத விரைய செலவுகளை இடமிட்ட இடம் மாறக்கூடியதற்கும் மனக்கசப்புகளையும் சந்தித்து கொண்டிருந்திருப்பீர்கள். இனி இந்த மாதத்தில் இருந்து அந்த கசப்பு ஏமாற்றங்கள் இல்லாத ஒரு அமைப்பு சிம்மராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே சிம்மாசனத்தின் அதிபதி திருகோணத்தில் இருந்து மாதத்தில் பதினாலாம் தேதியிலிருந்து பத்தாம் இடத்துக்கு வருகின்றதும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ஒட்டு மொத்தத்தில் தொழில் சாணங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றார். உங்களுக்கு எட்டுக்குடையவர் குரு பகவானும் உங்களுக்கு உங்களுடைய லாபசானத்திலே பதினாலாம் தேதி மே பதினாலாம் தேதி வந்தடைகின்றது. அந்த பதினாலாம் தேதியிலே ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் சூரிய பகவானும் பத்தாம் இடத்துக்கு வரப்போகின்ற கிரக சேர்க்கையாக இருக்கின்றது. புதன் பகவானும் மே மாதம் நாலாம் தேதி உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகின்றார். அவர் சிம்ம ராசிக்கு இரண்டு பதினொன்று கூடியவர். இரண்டு தனவாக குடும்ப ஸ்தானாதிபதி, குடும்பத்தை பற்றி குறிக்கக்கூடியது, புகழை பற்றி குறிக்கக்கூடியது, உங்களுடைய வாக்குகளை திடம் தைரியத்தையும் புத்தியையும் புத்திக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் பலம் பெறுகின்ற ஒரு அமைப்பு. எடுத்த நீங்கள் எடுக்கின்ற அனைத்தும் நல்லதொரு முயற்சிகளையும் தெளிவு சிந்தனைகளையும் அற்புதமான மாற்றத்தையும் ஐந்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் சிம்மராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வருகின்றது என்பது ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்கின்றது. எடுக்கின்ற காரியங்களிலே வெற்றி நடை போடுகின்ற ஒரு அமைப்பு மூன்றாம் இடம் எட்டாம் இடத்திலே இருந்தாலும் கூட அங்கே தனித்து அங்கே சுக்கிர பகவானும் சனி பகவான் ராகு பகவான் நண்பர்களாக இருந்து பார்க்கின்ற பார்வைக்கு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இந்த மே மாதங்களிலே சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அந்த வகையில் சிம்மராசியை பொறுத்தவரையில் வியாழக்கிழமையில் பஞ்சமாதிபதி பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய நாளிலே இந்த மாதம் வளர்ப்பிறை திதியிலே பிறந்திருக்கின்றது மட்டும் கிடையாது. உங்களுடைய பத்தாம் இடத்திலே ராசியிலே ரிஷபராசியில் இருந்து இந்த கோச்சார ராசியாக அமையப்பெற்று நட்சத்திரம் மிருகசீரிசம் என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதி நாலாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதி சிம்ம ராசிக்கு நாலு ஒன்பது கூட தாய் தகப்பனும் ஒரே கிரகமாக அமையப்பெறுகின்ற அமைப்பு ராசி லக்கணமாக இருந்தாலும் அந்த அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு சிலருக்கு வேலையை இழந்து கொண்டிருந்தவர்கள் வேலையை இழந்து மற்றொரு வேலையை தேடுகின்றதற்கு அவர் சரராசியில் பார்க்கின்றது. வெளிநாடு வெளியூர் வேலைகளுக்காக செல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக தடை தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இங்கே இருக்கின்றது. அதே நேரத்தில் பத்தாம் இடத்ததிபதி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. இங்கே பத்தாம் இடத்ததிபதி நீச்ச நீச்சன் கூட உங்களுக்கு இரண்டு பதினொன்று கூடிய லாபசானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் புதன் பகவான் புத்திகாரகன் நீச்சமாக இருந்த நிலைகள் மாறுகின்ற இது அற்புத மாற்றத்தை இந்த மாதங்களில் இந்த மே மாதங்களிலே நீங்கள் கண்டடைகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. சிம்மத்தை பொறுத்தவரையில் இந்த மாதங்களிலே நல்ல மாற்றங்களை கிரகங்களில் சஞ்சாரம் என்பது குருவின் அனுக்கிரகமும் உங்களுடைய ஆறாம் இடத்திலே மட்டுமல்ல சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கின்ற திருமணம் ஆகாத நேர்களுக்கு இந்த மாதங்களிலே கண்டிப்பாக திருமணம் நடக்கின்றது. ஆசை அபிலாஷைகளை பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்திலிருந்து அவர் ஆறாம் ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்ற குருவின் அனுகிரகம் உங்களுக்கு. அது மட்டுமல்ல ஏழாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் குருவின் பார்வை உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்கின்றது சிம்ம ராசிக்கு. இது அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. குருவின் பார்வை என்பது ஐந்தாவது பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் ஏழாவது பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாவது பார்வையாக ஏழாம் இடத்தையும் பார்க்கின்ற அற்புதமான குருவின் அனுகிரகம் இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக சிம்மராசிக்கார நேர்களுக்கு குருவின் அனுகிரகம் இங்கே குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் இதனால் வரையில் தடைப்பட்ட நேர்களுக்கும் இனி வருகின்ற இந்த மே மாதத்திலிருந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம், வரன் அமையாத நேர்களுக்கு வரன் அமைகின்றது. தொழில் வேலைகளிலே சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருந்த நேர்கள் அந்த தடைகளை மீறப்போகின்ற ஒரு மாதம் நல்ல மாற்றம். அது மட்டுமல்ல குருவின் அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருந்ததை விட அவர் உங்களுடைய லாபசானத்தில் வருகின்ற பொழுது அவர் எட்டாம் இடத்ததிபதியாக இல்லாமல் அவர் பதினோராம் இடத்திலே பஞ்சமாதிபதி என்று சொல்ல பஞ்சமசானத்தை ராசி தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கின்றது என்பது இங்கே குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்றது. குழந்தைகளின் வளர்ச்சிகளிலே பெருமிதமான உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்க போகின்றது. அந்த நெருப்பு ராசி ஆன்மீக சிந்தனைகள் தூட்டப்பெறுகின்றது. குலதெய்வங்கள் அருள் கிடைக்கின்றது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு மாற்றங்கள், கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு மாற்றங்கள். அந்த ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து எதிர் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அவர் ஆறுக்குடையவர் மறைந்து பார்க்கின்ற அமைப்புக்கு சிம்மராசியை பொறுத்தவரை மேலும் மேலும் நல்ல மாற்றத்தை இந்த மே மாதங்களிலே உங்களுக்கு நவகிரக நாயகர்கள் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. குருவின் அனுகிரகம் என்பது பத்தாம் இடத்தில் இருந்ததை விட அவர் பதினோராம் இடத்தில் பார்க்கக்கூடிய பார்வை கண்டிப்பாக அவருடைய சொந்த ஸ்தானத்தை பஞ்சம ஸ்தானத்தை பார்வை செய்கின்றது. இந்த மதிப்பு மரியாதை அந்தஸ்துகள் கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. உங்களுக்கு சிம்ம ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் அவர் உங்களுடைய பத்தாம் இடத்திலிருந்து அவர் உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கின்றது. வீடு வாகனம் வண்டி சொத்துக்கள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாத மாதமாக இந்த மாதங்களிலே சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு ஜொலிக்கப் பெறுகின்ற ஒரு அற்புத நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்டடைய பெறுகின்றீர்கள். இனி வருகின்ற நாட்களில் இருந்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கிரகங்கள் மாறுபொழுது சுக்கிர பகவானும் உங்களுக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகின்றது. மூணு பத்து கூடையவர் நல்ல மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே போக போக அற்புதமான உயர்வுகளை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இந்த மே மாதத்தில் இருந்து பிறக்கப் போகின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.